இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வெற்றி கணக்கை தொடங்கிய பாஜக, அன்னபோஸ்டான BJP வேட்பாளர், ரிஜெக்டான காங்கிரஸ் கேண்டிடேட். சூரத் தொகுதியில் நடந்தது என்ன? அதிரும் அரசியல் களம். மக்களவைத் தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் குஜராத்தில் உள்ள இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகளுக்கும் வருகிற மே ஏழாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியுடன் நிறைவடைந்தது. இதையடுத்து வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. அதில் சூரத் காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானியின் வேட்புமனுவில் குளறுபடி இருப்பதாக கூறி மாவட்ட தேர்தல் அதிகாரி அவரின் மனுவை தள்ளுபடி செய்தார். முன்கூட்டியே நிலேஷ் கும்பானிக்கு பதில் வேறு ஒரு மாற்று வேட்பாளரும் காங்கிரஸ் சார்பாக மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனாலும் அவரது மனுவையும் தேர்தல் அதிகாரி தள்ளுபடி செய்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த சுயேட்சை வேட்பாளர்களும் சொல்லி வைத்தது போல அடுத்தடுத்து தங்களது வேட்புமனுக்களை திரும்ப பெற்றுக்கொண்டனர். இதனால் சூரத் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை தேர்தல் அதிகாரி பாஜக வேட்பாளரிடம் வழங்கியுள்ளார். தேர்தல் நடக்கும் முன்பே பாஜக வேட்பாளர் போட்டியின்றி வெற்றி பெற்றுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. இது அப்பட்டமான மேட்ச் பிக்சிங் என காங்கிரஸ் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. சூரத் மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் நிலேஷ் கும்பானியின் வேட்புமனு ரத்து செய்யப்பட்ட பிறகு போட்டியில் ஒன்பது வேட்பாளர்கள் இருந்துள்ளனர். ஆனால் அடுத்தடுத்து ஒவ்வொரு சுயேட்சை வேட்பாளர்களாக தங்களது வேட்புமனுக்களை திரும்ப பெற்றுள்ளனர். இதில் கடைசியாக பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் வேட்பாளர் பியாரேலால் பாரதி தன்னுடைய வேட்புமனுவை திரும்ப பெற போட்டியின்றி பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். இதனிடையே காங்கிரஸ் வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட காரணங்கள் தேர்தல் அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அதில் காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானியின் வேட்புமனுவை முன்மொழிந்திருப்பவர்கள் குறித்து பாஜக வேட்பாளரின் ஏஜென்ட் தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து மாவட்ட தேர்தல் அதிகாரி விசாரணை நடத்தினார். அதில் காங்கிரஸ் வேட்பாளர்களின் மனுக்களை முன்மொழிந்திருந்த ஐந்து பேரில் மூன்று பேர் அது தங்களது கையெழுத்து இல்லை என திடீரென கூறியுள்ளனர். இதனால் வேட்புமனுக்கள் உண்மையானதாக இருக்க வாய்ப்பில்லை என்று கருதி வேட்புமனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டதாக தேர்தல் அதிகாரிகள் தரப்பில் தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் விளக்கமளிக்க நிலேஷ் கும்பானிக்கு அவகாசம் கொடுத்தும் அவரால் அதனை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இந்த சம்பவத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை முன்மொழிந்தவர்கள் அவரது நெருங்கிய வட்டாரத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படியான சூழலில் திடீரென அவர்கள் இப்படி செய்தது காங்கிரஸ் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால் இந்த விவகாரம் வெளியே வந்ததிலிருந்து அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் வேட்பாளரின் ஆதரவாளர்கள் கடத்தப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சூரத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரின் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட போதிலும் கடைசியாக அத்தொகுதியில் பகுஜன் சமாஜ் வேட்பாளர் மற்றும் சுயேட்சைகள் வேட்புமனு தாக்கல் நிலுவையில் இருந்தன. ஆனால் அவர்கள் அனைவரிடமும் பாஜக சார்பாக போட்டியிடும் முகேஷ் தலால் தரப்பில் பேரம் பேசி அவர்களின் வேட்பு மனுக்களை வாபஸ் பெறும்படி செய்துவிட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. இதனிடையே நடந்த சம்பவம் தொடர்பாக பேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், தற்போது காங்கிரஸ் வேட்பாளரை முன்மொழிந்த நபர்களின் தொலைபேசிகள் வேலை செய்யவில்லை. யாரோ ஒருவர் அவர்களுக்கு மிரட்டல் மற்றும் அழுத்தம் கொடுத்து வாக்குமூலம் வாங்கி தேர்தல் அதிகாரியிடம் புகாராக கொடுத்துள்ளனர். அதன் பின் மிகப்பெரிய சதி உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டதை எதிர்த்து உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய இருப்பதாக காங்கிரஸ் தரப்பில் தகவல் சொல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.